ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு பிரைம் டைம் ஆக்ட்ரஸ்க்கு இன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. ஈவன் அவங்களுமே வந்து ஒரு ஆக்டர் தான். யார் அந்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் அக்ஷிதா. இவங்க வந்து சன் டிவி சீரியல் மூலமாக இன்ட்ரோடியூஸ் ஆகியிருந்தாலுமே இவங்க வந்து ரொம்ப பரிச்சயமானது கண்ணான கண்ணே அப்படின்ற சீரியல்ல இவங்க பண்ண பிரீத்தி ரோல் தான். அதை தொடர்ந்து இவங்க சீதாராமன் சீரியல் ஜீ தமிழ்லையும், தமிழும் சரஸ்வதியும் சீரியல் விஜய் டிவிலும் லாஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களை வந்து சீரியலில் பார்க்க முடியல. கேட்டதுக்கு வந்து இவங்க மூவிஸில் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்க ஆக்டர் பிரீத்தம் சுரேஷ் இருக்காங்க இல்லையா, வேற லாங்குவேஜில் one of the popular actor. Even Aditi Shankar கூட சேர்ந்து ஒரு மூவியுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அக்ஷிதா அண்ட் பிரீத்தம் சுரேஷ் இவங்களுக்கு மார்ச்லேயே வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு. அப்பயே சொல்லியிருந்த சாரி ட்ரேப்பிங்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க, அவங்களுடைய ட்ரெடிஷன் கூர்க் முறைப்படி வந்து என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு இந்த பியூட்டிஃபுல்லான கப்பலுக்கு மேரேஜே நடந்து முடிஞ்சிருக்கு. சேம் அதே ட்ரெடிஷன் படி அந்த கூர்க் முறைப்படி தான் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்க ஷேர் பண்ணனாலும் நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் போயிட்டு அவங்களுடைய மேரேஜ் பிக்சரை ஷேர் பண்ணி விஷஸ்மே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைச்ச சில பிக்சருமே வந்துட்டு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்ட்ரஸ் அக்ஷிதா அண்ட் ஆக்டர் பிரீத்தம் சுரேஷ்க்கு நம்ம சார்பாக மனமார்ந்த திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.